6 மாதங்களில் ஒரு மிருகமாக மாறுவது எப்படி என்று 99% பேர் ஸ்க்ரோல் செய்வார்கள். கடைசி வரை பார்ப்பவர்களில் 1% பேர் மட்டுமே 2025இல் முதலிடத்தில் இருப்பார்கள். 1, உங்கள் அட்டவணையை சரி செய்து இரவு 10 மணிக்கு தூங்கி அதிகாலை 5 மணிக்கு விழித்திருக்க வேண்டும். 2, உங்கள் சாக்கு போக்குகளை விட்டுவிட்டு தினமும் 30 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். 3, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உங்கள் தினசரி உணவில் புதிய பழங்களை சேர்க்கவும். 4, எந்த சாக்கு போக்கும் இல்லாமல் ஒரு நாளில் குளிர்ந்த குளியலுக்கு முன்னுரிமை கொடுங்கள். உங்கள் சுய ஒழுக்கம் அதிகரிக்கும் என்று நான் உறுதியளிக்கிறேன். 5, பேசுவதை விட அதிகமாக கேளுங்கள். கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருங்கள். 6, மன்னிப்பு கேட்காமல் இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சொந்த வேலையை செய்வதில் மும்முரமாக இருங்கள். 7, உங்கள் மனதை கூர்மைப்படுத்த தினமும் 50க்கும் மேற்பட்ட பக்கங்களை படிக்க முயற்சி செய்யுங்கள். 8, ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதை வளர்க்க மேலும் 90 நாட்கள் செலவிடுங்கள். 9, தூங்கிய உடனேயே 2 கிளாஸ் தண்ணீர் குடித்த பிறகு கண்காணிப்பு நடைப்பயணத்திற்கு செல்லுங்கள். 10, அதிக பணம் சம்பாதித்து விலையை பார்க்காமல் எதையும் நீங்களே வாங்க புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். 11, உங்கள் வார இறுதியில் உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு நேரம் ஒதுக்குங்கள். நீங்கள் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டால் ஒரு தீ எமோஜியை கமெண்ட் செய்து பின்தொடரும் ஃபாலோ பட்டன் அழுத்தவும்.